Let the world hear his word.
அத்திமரம் துளிர் விடாமற் போனாலும், திராட்சைச் செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்றுப்போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஆபகூக் மூன்றாவது அதிகாரம் பதினேழு மற்றும் பதினெட்டாவது வசனங்கள். சிறுவன் ஒருவன் புயல் மழை நேரம் வீட்டிற்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்தான். இடி மின்னலோடு மழை பெய்து கொண்டிருந்தது. மழை நேரம் வெளியே விளையாடக்கூடாது என்று அவன் பெற்றோர்கள் சொல்லியும் அவன் வீட்டிற்குள் வராமல் வெளியே மழையில் விளையாடிக் கொண்டிருந்தது அவன் பெற்றோருக்கு பிடிக்கவில்லை. அவனை வீட்டிற்குள்ளே வரச் சொல்லியும் அவன் உள்ளே வராமல் விளையாடிக் கொண்டே இருந்தான். என்னதான் செய்கிறான் என்று பார்ப்போமே என்று சொல்லி அவன் தாய் ஜன்னல் வழியே எட்டி பார்த்தாள். இந்த சிறுவன் ஒவ்வொரு முறையும் மின்னல் வெட்டும் போதும் வானத்தை பார்த்து சிரித்து கொண்டிருந்ததை அவன் தாய் கவனித்தாள். டேய், மழையில் ஏன் விளையாடுகிறாய்? மின்னல் வெட்டும் போதெல்லாம் ஏன் வானத்தை பார்த்து சிரிக்கிறாய் என்று அவன் தாய் கேட்டாள். ஒவ்வொரு முறை மின்னல் வெட்டும் போதும் தேவன் என்னை போட்டோ எடுக்கிறார் அம்மா, அதனால்தான் நான் அவரை பார்த்து சிரித்து கொண்டிருக்கிறேன் என்று பதிலளித்தான். உன்னை ஏன் தேவன் போட்டோ எடுக்கப் போகிறார்? உன் படம் அவருக்கு எதற்கு என்றாள் அவனுடைய தாய். இல்லையம்மா, என்னை சுற்றி புயல் சூழ்ந்து கொண்டிருக்கும் போது நான் எவ்வாறு இருக்கிறேன் என்று என் முகத்தை பார்ப்பதற்காக அவர் என்னை போட்டோ எடுக்கிறார் என்றான் அந்த சிறுவன். ஆம் பிரியமானவர்களே, நமது வாழ்வில் புயல் சூழ்ந்து இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் நாம் சந்திக்கும் போது நமது மனநிலை எவ்வாறு இருக்கும்? தேவனோடு உள்ள உறவில் சந்தோஷமாக இருக்க முடிகிறதா? அல்லது யோனாவை போல முறுமுறுக்கிறோமா? தேவன் யோனாவுக்காக முளைக்கச் செய்த ஆமணக்கு செடியை ஒரு பூச்சி அரித்து போட்டது. எனவே அவனுக்கு நிழல் தந்து அவனை சந்தோஷப்படுத்திய ஆமணக்கு செடி காய்ந்து போயிற்று. சாதாரண ஒரு ஆமணக்கு செடியை இழந்தவுடனேயே தன் சந்தோஷத்தை இழந்தான். தேவனிடம் குறை கூற ஆரம்பித்தான். நம்மில் அநேகரும் சந்தோஷமும் வெற்றியும் பொருளாதார ஆசீர்வாதங்களும் நம்மை சூழ்ந்திருந்தால் சந்தோஷமாக இருப்போம். ஒரு இழப்பின் போதும் ஒரு நஷ்டத்தின் மத்தியிலும் நாம் எவ்வாறு இருக்கிறோம் என்று நம் தேவன் நம் முகத்தை பார்க்க விரும்புகிறார். நம் முகம் சோர்வினால் வாடிப்போகுமா? அல்லது என் தேவன் என்னை மீண்டும் ஆசீர்வதிப்பார், ஆகவே நான் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருப்பேன் என்று சொல்ல முடியுமா? யோபுவை போல எல்லா சந்தர்ப்பத்திலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறோமா? நம் முகம் மகிழ்ச்சியா இருக்கிறதா என்று தேவன் பார்க்கிறார். ஆகவேதான் உன் முக ரூபத்தை எனக்கு காண்பி என்று தேவன் கூறுகிறார். கஷ்டங்களிலும் சோதனைகளிலும் தேவனை குறை கூறாமல் இருந்த யோபுவின் முகத்தை தேவன் பார்த்தார்.
அவன் முகத்தை பார்த்து அவன் தோல்விகளை ஜெயமாக மாற்றினார். இரண்டு மடங்கு ஆசீர்வதித்தார். ஆம், புயல் போன்ற சூழ்நிலை வரும்போது தேவனை குறைகூறி நம் ஆசீர்வாதங்களை இழந்து போகாமல் ஆபகூக்கை போல மனமகிழ்ச்சியாயிருப்போம். அப்போது தேவன் யோபுவை போல இரண்டு மடங்கு ஆசீர்வாதங்களால் நம்மை நிரப்புவார். God bless you. Have a wonderful day.